நந்தி பகவானுக்கு நேர் எதிரில் பிரதோஷ நாயகர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி அமைப்பு இந்த ஒரு தலத்தில் மட்டும்தான் நம்மளால் வந்து தரிசனம் பண்ண முடியும்.
பௌர்ணமி அமாவாசை நாட்களில் திருக்குளத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு நெய் தீபம் இட்டால் மகப்பேறு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரசமரம் ஸ்தல விருட்சமாக இக்கோயிலில் திகழ்கிறது. ஏன்னா புரசமரம் வந்து சந்திரனுக்கு வந்து சமித்துங்கிறதுனால புரசமரம் ஸ்தல விருட்சமாக இருக்குது. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பரிகாரம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
மனிதர்களான நமக்கு வந்து எப்படி வந்து கை காலில் வந்து ரோமங்கள் காணப்படுதோ அதே மாதிரி இந்த சிவலிங்கத்தோட மேனியில் வந்து நல்லெண்ணெயை தேய்த்து தீபம் காமிக்கும் பொழுது அந்த சிவலிங்க மேனியில் வந்து ரோமங்கள் காணப்படுறது ஒரு தனி சிறப்பாக இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுது.
சுவாமி பெயர் சங்காரண்யேஸ்வரர். மகாவிஷ்ணு சிவபெருமானை பூஜை செய்து பாஞ்சசன்யம் என்ற சங்கை பெறுகிறார். பெருமாளுக்கு சங்கு கொடுத்த தலமாக கருதப்படுகிறது.
ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம தலைச்சங்காடு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சங்காரண்யேஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நாகப்பட்டினத்திலேருந்து சீர்காழி செல்லும் சாலையில் உள்ள திருக்கடையூர்லேருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. நாகப்பட்டினத்திலேருந்து சீர்காழி செல்லும் பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். மயிலாடுதுறையிலிருந்து பூம்புகார் செல்லும் டூ பி அப்படிங்கிற பேருந்தில் பயணம் செய்து இந்த ஆலயத்தை வந்து நம்ம எளிதில் அடையலாம். தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் நாற்பத்தி ஐந்தாவது ஆலயமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இந்த ஆலயம் நூற்றி எட்டாவது ஆலயமாக காணப்படுது. ஆலயத்துக்குள்ளார வரும்பொழுது இடதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா அதிகார நந்தி வந்து காணப்படுறாரு. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணி வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன். ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே கொடிமர விநாயகர் வந்து காணப்படுறாரு. விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது வந்து பலிபீடம் வந்து காணப்படுது. பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சோமஸ்கந்தர் அமைப்பில் வந்து காணப்படுது. மேலும் வந்து சங்கோட அமைப்பில் வந்து காணப்படும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய சங்கநிதி மற்றும் பத்மநிதி வந்து காணப்படுறாங்க. அவங்கள வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது வந்து நந்தி பகவான் வந்து காணப்படுறாரு. நந்தி பகவானுக்கு நேர் எதிரில் பிரதோஷ நாயகர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி அமைப்பு இந்த ஒரு தலத்தில் மட்டும்தான் நம்மளால் வந்து தரிசனம் பண்ண முடியும். மகாவிஷ்ணு இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்து பாஞ்சசன்யம் அப்படிங்கிற தன்னோட கையில் வைத்திருக்கக்கூடிய சங்கை வந்து பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. திருவீழிமிழலை தலத்தில் மகாவிஷ்ணு சக்கராயுதத்தை வந்து பெற்றிருப்பார். இந்த தலத்தில் வந்து மகாவிஷ்ணுவோட கையில் இருக்கக்கூடிய பாஞ்சசன்யம் அப்படிங்கிற அந்த சங்கை வந்து பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த ஆலயமே பார்த்தோம் அப்படின்னா சங்கு போன்ற அமைப்பில் வந்து காணப்படும். கோச்செங்க சோழ நாயனார் கட்டிய எழுபது மாட கோயிலில் ஒரு மாட கோயிலாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் இந்த ஆலயத்தில் வந்து அதாவது வந்து அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்கள் வந்து இந்த ஆலயத்தோட சங்கு தீர்த்தத்தில் நீராடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சாமி அம்பாளுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யணும். மேலும் அம்பாளுக்கு வந்து சந்தன காப்பு வந்து சாத்துவாங்க. அந்த சந்தன காப்பில் சிறிதளவு சந்தனத்தை வந்து உட்கொண்டு நம்மளோட மேனியில் வந்து தடவிட்டு வரப்போ குழந்தை பாக்கியன்மையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும்.
ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே நந்தி பகவான் மற்றும் பலிபீடம் வந்து காணப்படுறாங்க. நந்தி பகவான் மற்றும் பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். துவாரபாலர்கள் வந்து காணப்படுறாங்க. துவாரபாலர்கிட்ட வந்து அனுமதி வாங்கிக்கிறோம். துவாரபாலர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சங்காரண்யேஸ்வரர். சங்காரண்யேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து மூணு அடி உயரத்தில் சுயம்பு மூர்த்தியை அருள் பாலிக்கிறாரு. மூலவரான சங்காரண்யேஸ்வரர் மீது வந்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு வெளிச்சத்தில் வந்து பார்க்கும் பொழுது சிவலிங்கத்தோட மேனியில் வந்து ரோமங்கள் வந்து தெரிகிற அதிசயம் வந்து காணப்படும். மனிதர்களான நமக்கு வந்து எப்படி வந்து கை காலில் வந்து ரோமங்கள் காணப்படுதோ அதே மாதிரி இந்த சிவலிங்கத்தோட மேனியில் வந்து நல்லெண்ணெயை தேய்த்து தீபம் காமிக்கும் பொழுது அந்த சிவலிங்க மேனியில் வந்து ரோமங்கள் காணப்படுறது ஒரு தனி சிறப்பாக இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுது. மூலவரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வலம் வந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல அகிலாண்டேஸ்வரர் வந்து காணப்படுறாரு. அகிலாண்டேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அகிலாண்டேஸ்வரர் தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட உள் பிரகாரங்களாக வலம் வந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சண்டிகேஸ்வரர், மகாவிஷ்ணு இவங்கெல்லாம் வந்து காணப்படுறாங்க. சண்டிகேஸ்வரர் மற்றும் மகாவிஷ்ணு வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது வந்து ஜுரகரேஸ்வரர் வந்து காணப்படுறாரு. காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவங்க இந்த ஜுரகரேஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது காய்ச்சல் பிரச்சனையெல்லாம் நீங்கும். அடுத்தது ராமர் மற்றும் சீதை இருவரும் இணைந்த ஒரே கோலத்தில் இருக்கக்கூடிய அந்த சிலையானது காணப்படுது. இந்த ராமர் சீதையை வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடி வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும். ஒரே சிலையில் ராமர் மற்றும் சீதையை வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. சில குடும்பங்களில் பார்த்தோம் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளார அடிக்கடி கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படும். அவ்வாறு கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய தம்பதிகள் இந்த தலத்துக்கு வந்து ராமர் மற்றும் சீதை இணைந்திருக்கக்கூடிய இந்த இடத்துல தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள்ளார ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி கணவன் மனைவியோட ஒற்றுமை வந்து மேலோங்கும். ராமர் மற்றும் சீதையை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட உள்பிரகாரங்களாக வலம் வந்துட்டுருக்கோம். மிகவும் சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அடுத்தது வந்து நர்தன கணபதி வந்து காணப்படுறாரு. நர்தன கணபதி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நர்தன கணபதியை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்தது வந்து தட்சிணாமூர்த்தியோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த தட்சிணாமூர்த்தி வியாழக்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்விகள் வந்து சிறந்து விளங்கலாம். மேலும் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. தட்சிணாமூர்த்தியை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. பூம்புகார் துறைமுகம் செழிப்புற்று விளங்கிய காலகட்டத்தில் கடலிலிருந்து எடுக்கப்படும் சங்குகளை வந்து விற்பனை செய்யக்கூடிய இடமா இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி திகழ்ந்ததுனால இந்த ஊர் வந்து தலைச்சங்காடு அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு. தலைச்சங்காடு என்னும் இந்த தலம் வந்து தலையுடையார் கோயில் பற்றென்றும் தலை சங்கானம் என்றும் சங்குவனம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. மேலும் சங்காரண்யம் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் இருக்கக்கூடிய ஊர் வந்து அழைக்கப்படுது. மேலும் சங்கு பூக்கள் வந்து பூத்து குலுங்கும் வனமாக இருந்ததுனாலும் இந்த ஊர் வந்து தலைச்சங்காடு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த இடத்துல வந்து லிங்கோத்பவர் வந்து காணப்படுறாரு. லிங்கோத்பவருக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா பிரம்மா மற்றும் விஷ்ணு வந்து காணப்படுறாங்க. லிங்கோத்பவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. லிங்கோத்பவருக்கு நேர் எதிரில் பார்த்தோம் அப்படின்னா பால சுப்பிரமணியர் வந்து காணப்படுறாரு. பால சுப்பிரமணியரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். பால சுப்பிரமணியர் மற்றும் லிங்கோத்பவரை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட உள் பிரகாரங்களை வலம் வந்துட்டுருக்கோம்.
அடுத்ததாக தனாகர்ஷண வாயு லிங்கேஸ்வரர் வந்து காணப்படுறாரு. தனாகர்ஷண வாயு லிங்கேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. பஞ்ச ஆரண்ய தலங்களில் ஒரு தலமாக சங்காரண்யம் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய இந்த திருத்தலை சங்காடு ஆலயம் வந்து காணப்படுது. ஏனைய ஆரண்ய தலங்கள் பார்க்கும் பொழுது ஸ்வேதாரண்யம் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய திருவெண்காடு தலம், வேதாரண்யம் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய திருமறைக்காடு தலம், வில்வாரண்யம் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய திருசாய்க்காடு தலம், வடவராணியம் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய திருவாலாங்காடு தலம் வந்து காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பிரம்மதேவரோட சன்னதி வந்து காணப்படுது. இவரை வியாழக்கிழமையில நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட தலையெழுத்தை திருத்தி அமைக்கப்படும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா துர்க்கையணியோட சன்னதி வந்து காணப்படுது. துர்க்கையணியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவங்களை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். துர்க்கையணியை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து நீலகண்டேஸ்வரர் வந்து காணப்படுறாரு. நீலகண்டேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நீலகண்டேஸ்வரரை தரிசனம் செய்து முடிச்சாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களாக வலம் வரலாம். மூலவரான சங்காரண்யேஸ்வரரை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களாக வலம் வரதுக்கு முன்னாடி இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருங்கிறதெல்லாம் கேட்டுட்டு இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் பார்க்கலாம். இந்த இடத்துல நால்வர் மற்றும் பட்டினத்தார் வந்து காணப்படுறாங்க. இவங்க எல்லாரையுமே வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். வாங்க இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் என்ன சொல்கிறாருன்னு நம்ம வந்து கேட்கலாம்.
சுவாமி பெயர் சங்காரண்யேஸ்வரர். மகாவிஷ்ணு சிவபெருமானை பூஜை செய்து பாஞ்சசன்யம் என்ற சங்கை பெறுகிறார். பெருமாளுக்கு சங்கு கொடுத்த தலமாக கருதப்படுகிறது. சுவாமி ரோமாஞ்சனலிங்கம். எப்படி நம்ம உடம்பில் மயிர்காம்புகள் இருக்கிறதோ, சுவாமியை எண்ணெய் தடவிட்டு தீபாரணை செய்யும் போது சுவாமியில் உள்ள ரோமங்கள் தெரிய வரும், கோடுகள் தெரிய வரும். மேலும் அபிஷேகம் பண்ணுற ஜலம் ஃபுல்லாக வடியாது. என்கிட்ட எப்படி சங்கில் தேங்கி இருக்குமோ அதே மாதிரி சுவாமி மேலே தேங்கியிருக்கும். நம்ம கையால் சுத்தம் பண்ணோம். பௌர்ணமி அமாவாசை நாட்களில் திருக்குளத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு நெய் தீபம் இட்டால் மகப்பேறு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரசமரம் ஸ்தல விருட்சமாக இக்கோயிலில் திகழ்கிறது. ஏன்னா புரசமரம் வந்து சந்திரனுக்கு வந்து சமித்துங்கிறதுனால புரசமரம் ஸ்தல விருட்சமாக இருக்குது. பூரஷத்தில் பிறந்தவர்கள் பரிகாரம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் கோயிலுடைய சிறப்பு. இப்போ வைகாசி மாதம் அஞ்சு நாள் முருகனுக்கு திருவிழாக்கள் நடைபெறுகின்றது. இதுதான் இந்த கோயிலுடைய சிறப்பம்சமாக கருதப்படுகிறது. வைகாசி
இந்த கோயிலுக்கு வரக்கூடிய அந்த பஸ் ரூட்டெல்லாம் சொல்லுங்கள் சார்.
பஸ் ரூட் வேணுங்களா?
ம்
மயிலாடுதுறையிலிருந்து பூம்புகார் போகிற வழியில் பூம்புகார் ஆர்ச்சில் இறங்கி ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே வரலாம். தனியாக இந்த ஊருக்கே வரணும்னா மயிலாடுதுறை டூ பி அப்படிங்கிற ஒரு பஸ் வரும். அது வந்து அந்த திருத்தலத்திலே இறங்கிக்கலாம்.
Okay sir. ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து வச்சார். அது எல்லாத்தையுமே வந்து கேட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களாக வலம் வர போகிறோம். வெளிப்பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டே மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். சாமி அம்பாள் இருவருக்கும் இடையில் முருகபெருமான் வந்து அருள் பாலித்து சோமஸ்கந்தர் அமைப்பில் இந்த ஆலயம் வந்து காணப்படுது.
இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறை பார்த்துடலாம். மகாவிஷ்ணு தன்னோட நாலு கரங்கள்லையும் சங்கு, சக்கரம், கதை மற்றும் வாள் ஏந்தி காணப்படுவார். தோளில் வந்து வில்லை வந்து ஆயுதமாக வந்து தரித்திருப்பார். மகாவிஷ்ணு கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்களில் வாளும் சாரங்கமும் மறைந்திருந்து அருளும் ஆயுதமாக வந்து காணப்படுது. மேலும் மகாவிஷ்ணு தன்னோட கையில் வைத்திருக்கக்கூடிய சங்கு மற்றும் சக்கரத்தை சிவபெருமானிலிருந்து பெற்றதாக வந்து ஒரு குறிப்பு வந்து காணப்படுது. ஜலந்தாசுரன் அப்படிங்கிற அசுரன் அழிக்கிறதுக்காக சிவபெருமான்கிட்ட சுதர்சன சக்கரத்தை வந்து மகாவிஷ்ணு வாங்குவார். அது எப்படின்னு பார்த்தோம்னா தினமும் ஆயிரம் தாமரை மலர்களை வைத்து சிவபெருமான் வந்து பூஜை செய்வார். அவ்வாறு பூஜை செய்யும் பொழுது ஒரு நாள் வந்து ஒரு தாமரை மலர் வந்து பூஜைக்கு இல்லாமல் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது தாமரை மலர் தான் இருக்கும். உடனே தன்னோட கண் மலரையே வந்து தாமரையாக வந்து சிவபெருமானுக்கு வந்து அர்ப்பணம் செய்து பூஜை செய்வார். இவரோட பூஜைக்கு மகிழ்ந்த சிவபெருமான் மகாவிஷ்ணுவுக்கு வந்து காட்சியளித்து சக்கராயுதத்தை வந்து வழங்கின தலமாக திருவீழிமிழலை தலம் வந்து காணப்படுது. நம்ம சேனலில் ஏற்கனவே திருவீழிமிழலை அருள் பாலிக்கக்கூடிய மாப்பிள்ளை சாமி ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணியிருப்போம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா திருவீழிமிழலையில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே வந்து கார்டில் தரேன். அதை பயன்படுத்தி திருவீழிமிழலை தலத்தை வந்து நீங்கள் வந்து தரிசனம் பண்ணலாம். சக்கராயுதம் பெற்ற மகாவிஷ்ணு பாற்கடலிருந்து அமிர்தம் வேண்டி தேவர்கள் வந்து கடையும் பொழுது கூர்ம அவதாரம் எடுப்பார். அப்போது வந்து பாற்கடலிருந்து வரக்கூடிய மகாலட்சுமியோட அழகுல மயங்கி மகாலட்சுமியை வந்து திருமணம் செய்துக்குவார். மகாலட்சுமியை திருமணம் செய்து கொண்ட பிறகு மகாலட்சுமியோடு சேர்ந்து பாற்கடலிலிருந்து வந்த துளசி மற்றும் சங்கை வந்து தனதாக்கி கொள்ள விரும்புவார். சங்கிலிருந்து எழும் ஓம் அப்படிங்கிற அந்த ஓசை வந்து துர்சக்திகளை வந்து விரட்டும் ஆற்றல் கொண்டதாக இருக்கிறதுனால சங்கை வந்து தன்னோட ஆயுதமாக ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானை குறித்து கடுந்தவம் பண்ணி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான்கிட்ட இருந்து சங்கை பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சங்கை பெற்றுக்கொண்ட பிறகு மகாவிஷ்ணு இந்த ஆலயத்தோட பிரகாரத்தில் வந்து காணப்படுறாரு. சங்கு பெற்றுக்கொண்ட பிறகு மகாவிஷ்ணு வந்து இந்த ஆலயத்தில் காணப்படுறாரு. மகாவிஷ்ணு தன்னோட இரு மனைவியான ஸ்ரீதேவி மற்றும் பூமி தேவியோடு சங்கு பெற்றுக்கொண்ட கோலத்தோடு இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறாரு. மகாவிஷ்ணு வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த சங்கோட பிறப்பு பற்றி தேவி மகாத்மியத்தில் வந்து ஒரு கதை வந்து காணப்படுது. அது என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். கிருஷ்ண பரமாத்மாவோட மகனாக வந்து சுதர்மன் வந்து அவதரிக்கிறாரு. ராதாவோட சாபம் காரணமாக அசுர குலத்தில் வந்து சங்குசூடன் அப்படிங்கிற பேரில் வந்து பிறக்க நேரிடுது. சங்குசூடன் வந்து தான் பெற்ற வரத்தால் வந்து தேவர்களை வந்து கொடுமைப்படுத்துகிறான். இதனால் சிவபெருமான் அவனை வந்து சூலாயுதத்தால் வந்து அழித்து சாம்பலாக்குறாரு. அந்த அசுரனோட எலும்புகள் தான் வந்து ஆழ்கடலில் விழுந்து சங்குகளாக மாறினதாக வந்து குறிப்புகள் வந்து காணப்படுது. சங்குல வந்து பல வகை இருந்தாலும் இடம்புரி சங்கு, வலம்புரி சங்கு, திருகு சங்கு ஆகிய மூணு வகை சங்கு வந்து காணப்படுது. இதில் இடம்புரி சங்கு வந்து பெரும்பாலான சைவ மற்றும் வைணவ ஆலயங்களில் வந்து நூற்றி எட்டு மற்றும் ஆயிரத்தி எட்டு எண்ணிக்கையில் வைத்து சங்கு பூஜை போன்ற பூஜைகள்லாம் வந்து செய்ய வந்து அந்த இடம்புரி சங்கை வந்து பயன்படுத்துவாங்க. திருகு சங்கு வந்து கந்திஷ்டி நீக்கிறதுக்காக வந்து பயன்படுத்துவாங்க. வீட்டில் ஏற்படக்கூடிய வாஸ்து குறைபாடுகளை நீக்கிறதுக்காக திருகு சங்குகளை வந்து பயன்படுத்துவாங்க. இடது கையால் பிடிக்கும் அமைப்புள்ள வகையில் இருக்கக்கூடிய சங்குகளே வலம்புரி சங்கு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும். இவை வந்து புனிதமும் ஆற்றலும் நிறைந்து காணப்படும். லட்சத்தில் ஒரு சங்கு தான் வந்து வலம்புரி சங்காக வந்து தோன்றும். இப்போ இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம்.
வள்ளி தெய்வானை சமேதராய் முருகபெருமான் வந்து காணப்படுறாங்க. முருகபெருமான் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை செவ்வாய்க்கிழமையில நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். முருகபெருமானை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ அந்த சங்கோட வரலாறு வந்து பார்க்கலாம். வலம்புரி சங்க காதில் வைத்து கேட்டோம் அப்படின்னா ஓம் அப்படிங்கிற சத்தம் வந்து சதா நேரமும் வந்து ஒலித்துக்கிட்டே இருக்கும். பன்னெண்டு ஆழ்வார்களில் முதல் ஆழ்வாரான பொய்கை ஆழ்வார் வந்து சங்கோட அம்சமாக வந்து அவதரிச்சிருக்காரு. தோஷங்களில் வந்து மிக உயர்ந்த தோஷமான பிரம்மகத்தி தோஷத்தை வந்து விரட்டும் ஆற்றல் வந்து வலம்புரி சங்குக்கு மட்டும்தான் இருக்குது. வீட்டோட பூஜை அறையில் வலம்புரி சங்கை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது பிறருக்கு வந்து உதவக்கூடிய அமைப்பில் வந்து நமக்கு வந்து பொருளாதார நிலை வந்து உயரும். செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க வலம்புரி சங்கில் வந்து பால் வைத்து இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை அம்மனை வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னா செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். இந்த இடத்துல கஜலட்சுமி அன்னையோட சன்னதி வந்து காணப்படுது. படியேறி வந்து இந்த கஜலட்சுமி அன்னையை வந்து நம்ம தரிசனம் செய்யும் பொழுது நமக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். கடன் உபாதைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். கஜலட்சுமி அன்னையை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வளம் வந்துட்டு இருக்கோம். இந்த ஆலயத்தோட தலைமரமாக புரசமரம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் சங்காரண்யேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய உற்சவரோட திருநாமம் சோமஸ்கந்தர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் சவுந்தர நாயகி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தோட தலவிருட்சமாக புரசு மரம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட தீர்த்தமாக சங்கு தீர்த்தம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட புராண பெயர் திருத்தலைச்சங்காடு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. தற்போதைய பெயர் வந்து தலைச்சங்காடு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சண்டிகேஸ்வரரோட சன்னதி வந்து காணப்படுது. சண்டிகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சண்டிகேஸ்வரர் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வளம் வந்துட்டுருக்கோம். அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் இந்த ஆலயம் வந்து இந்த ஆலயத்தோட தீர்த்த குளமான சங்கு தீர்த்தத்தில் நீராடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சாமி மற்றும் அம்பாளுக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். மேலும் பௌர்ணமியில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த சவுந்தர நாயகி அன்னைக்கு சந்தன காப்பு வந்து செய்வாங்க. அந்த சந்தன காப்பு செய்யப்பட்ட சந்தனத்தை வந்து சிறிதளவு பிரசாதமாக வாங்கி நம்ம வந்து உட்கொண்டுட்டு நம்மளோட வயிற்றுல வந்து சிறிதளவு தேய்த்து வரும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இந்த இடத்துல புவனேஸ்வரி அம்மன் வந்து காணப்படுறாங்க. புவனேஸ்வரி அம்மன் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த இடத்துலலாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தேவார பாடல்கள்லாம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. அதனால் வந்து நீண்ட ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளுக்கு சாத்தப்பட்ட சந்தனத்தை வாங்கி சிறிதளவு உட்கொண்டு அவங்களோட வயிற்றில் தேய்த்து வரும் பொழுது குழந்தை பாக்கியம் மேலே நீங்கி மிக விரைவிலே வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். மேலும் வயிறு சம்பந்தமான நோய்கள் அனைத்து நீங்கும். இதே மாதிரி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட சந்தனத்தை வந்து பருகுனா வயிற்று வலி நீங்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் ஏற்கனவே தேனூரில் அருள் பாலிக்கக்கூடிய மகா சம்பத் கௌரி அம்மனை பற்றி பார்த்துருப்போம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா அந்த வீடியோ தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே வந்து கார்டில் தரேன். அதை பயன்படுத்தி தேனூரில் அருள் பாலிக்கக்கூடிய நந்திகேஸ்வரர் ஆலயத்தை வந்து நீங்கள் தரிசனம் பண்ணலாம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பைரவரோட சன்னதி வந்து காணப்படுது. இவரை தேய்பிறை அஷ்டமியில் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். இந்த இடத்துல வந்து சூரிய பகவானோட சன்னதி வந்து காணப்படுது.
சூரிய பகவானை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். தலைச்சங்காட்டில் அருள் பாலிக்கக்கூடிய சங்காரண்யேஸ்வரர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. ஆலயத்துக்கு வெளியில் வந்தோம் அப்படின்னா சங்கு தீர்த்தம் வந்து காணப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.